தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈரோடு மண்ணில் சிறப்பு நேர்காணல். நாம் தமிழர் கட்சியினுடைய தீப்பொறி பேச்சாளர் அண்ணன் திருப்பூர் சுடலை அவர்களோடு இன்றைய நேர்காணல். வாங்க அண்ணன் அவர்களை வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இந்த ஈரோடு கிழக்கு மண்ணில் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு மாற்றா நாம் தமிழர் கட்சி வென்றா இந்த மக்களுக்கு வந்து வரலாற்றுல இடம்பெறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
இல்ல, முதல்ல வந்து தொகுதி மக்கள், நாங்க களத்துல தொடர்ச்சியா ஒரு வாரமா நிக்கிறோம். தொகுதி மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ஒரு இடைத்தேர்தல்ல கிட்டத்தட்ட வந்து ஆளுங்கட்சி திமுக கொடுத்த அந்த தோடு, தொங்கட்டான், கொலுசு, காசு, பணம், துட்டு, மணி அதையெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்ப இந்த இடைத்தேர்தல் வந்திருக்குது. இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வந்ததுதான் வந்தீங்க, வந்து ஒரு தடவை போனீங்க, போய் ஒரு தடவை வந்தீங்க, இப்ப வந்துட்டு போறீங்களே திரும்பவும் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து 2 இடைத்தேர்தல் வந்துடுச்சு, தன்னா மூணாவது லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சா.
மூணாவது லட்டு வந்துருச்சுங்கிறீங்களா?
இன்னொரு 6 மாசத்துல மறுபடியும் ஏதாவது இடைத்தேர்தல் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு மக்கள் எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க.
நாலாவது லட்டுக்குமா?
ஆமா, அந்த அளவிற்கு ஒரு ஏழ்மை நிலையில தான் இந்த மக்களை வந்து இந்த அரசு வச்சிருக்கிறது. ஆனா நிகழ்கால நிதர்சனம் என்ன அப்படின்னா, ஈரோடு கிழக்கு தொகுதி சந்திக்க இருக்கின்ற கடைசி இடைத்தேர்தல் இதுதான். ஏன் அப்படின்னா இந்த இடைத்தேர்தலில் மட்டுமல்ல, இனி வருகின்ற அடுத்த 5-6 பொது தேர்தல்களில் கிட்டத்தட்ட அடுத்த 40 ஆண்டு காலத்திற்கு தொடர்ச்சியாக இந்த தொகுதியில் வெல்லப் போகிற வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய அக்கா மரியாதைக்குரிய மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் தான் அடுத்த 30 ஆண்டு காலத்துக்கு தொகுதியை கையில வச்சிருக்க போறாங்க. அந்த அளவிற்கு செயல் திட்டங்களை நாங்க வச்சிருக்கிறோம். ஆளுகின்ற அரசுக்கு மாற்றாக இந்த அரசு செய்த துரோகங்கள், மக்களுக்கு செய்த ஏமாற்றங்கள், கொடுத்த வாக்குறுதிகள், கடந்த தேர்தலில் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி கிட்டத்தட்ட 523 வாக்குறுதிகள், அதில் சொல்லிக் கொள்ளும்படியாக 1-2 வாக்குறுதிகளை தவிர மற்ற எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. இதையெல்லாம் அண்ணன் சீமானின் தலைமையில் நாங்கள் தெரு தெருவாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து எங்களுடைய நாம் தமிழர் சொந்தங்கள் வந்து தொடர்ச்சியாக போய் மக்களிடம் விழிப்புணர்வு பரப்பரையை நாங்கள் ஏற்படுத்தி வருகிறோம். இது இந்த முறை எங்களுக்கு கை கொடுக்கும், பலனளிக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது. இதுல வந்து பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து போட்டியிடல. நாங்க தான் வந்து இனி ஆட்சியை அமைக்க போறோம்னு கர்ஜிக்கிற பாஜகவும் விலகிடுச்சு. இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எதிர்த்து போட்டியிடுது.
மக்கள் மன்றத்துல நாம் தமிழர் கட்சி தான் எதிர்கட்சியா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
அதுதான், எதையோ லாபத்தை சுயலாபத்தை எதிர்த்து சுயலாபத்தை எதிர்பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள் வந்து இடைத்தேர்தலை வந்து ஒரு வாக்குகளுக்கான, தேர்தலுக்கான அப்படிங்கிற ஓட்டுகளுக்கானதா பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களின் தேவைகளுக்காக நிற்கிற நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இதுவரை எந்த ஒரு இடைத்தேர்தலையோ பொது தேர்தலையோ நாங்கள் கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு இன்று வரை நாங்கள் வந்து தள்ளி வைத்ததோ நிற்காமல் விலகி நின்றதோ கிடையாது.
ம். ம்.
அப்படித்தான் இந்த தேர்தலில் நிற்கிறோம்.
ம்.
இந்த தேர்தல் நீங்க சொன்னதை போல அதிமுக நிக்கல. அதிமுகவை உண்மையிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மாவுடைய நாமம் வாழ்கன்னு சொல்லி ரெட்டலை சின்னத்தை கையில பச்சை குத்திக்கிட்டு வெறித்தனமாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டன் கட்டாயம் திமுகவிற்கு உதயசூரியனுக்கு ஒருபோதும் வாக்களிக்க மாட்டான். நாங்கள் நம்புறோம்.
சரி.
ஏன்னா எம்ஜிஆரை நேசித்து வருகின்ற ஒரு தொண்டன் வேற எதற்குனாலும் வாக்களிப்பானே ஒழிய உதயசூரியனுக்கு ஒருபோதும் வாக்களிக்க மாட்டான். எனவே அந்த வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இந்த தேர்தலில் எங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் விழப்போகிறது. அதை தொகுதியினுடைய கள நிலவரம் சொல்லுது. அதே போல பிஜேபியை சேர்ந்த தாமரைக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு தொண்டன் தொடர்ச்சியாக பெரியாரை முன்னிறுத்துகின்ற இந்த திராவிடத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ம். ம்.
பாஜக காரன் பாடையில போனாலும் போவானே ஒழிய உதயசூரியனுக்கு ஒருபோதும் வாக்களிக்க மாட்டான்.
ம். ம்.
அவனுக்கு இருக்கின்ற அடுத்த ஒரே வாய்ப்பு தொடர்ச்சியாக பெரியாரை எதிர்த்து வருகின்ற, அதுவும் அடிச்சு ஆடி வருகின்ற இந்த சூழலில் கட்டாயம் அடுத்த வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான், ஒளி வாங்கி சின்னம் தான்.
ம். ஆ. ம். ஆ.
அதனால நாங்கள் ஒரு பெரிய திட்டமிடுதலோட தான் வந்திருக்கிறோம். இந்த முறை ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை கொண்ட வெகுஜன மக்களின் வாக்குகள், ஆளுங்கட்சியின் மீதான அதிருப்தி வாக்குகள், எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய வாக்குகள், இளம் வயது பிள்ளைகளின் வாக்குகள், நாங்கள் முன்னெடுக்கின்ற தீவிரமான பரப்புரைக்கு கிடைக்கப் போகிற வாக்குகள், அதை தாண்டி அதிமுகவின் வாக்குகள், பிஜேபியின் வாக்குகளும் சேர்ந்து இந்த முறை வெற்றி கனியை அண்ணன் சீமானின் மடியில் போடும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம்.
ம். ம்.
கட்டாயம் நடக்கும்.
பெரியார் சர்ச்சைகள் பூதாகரமா வெடிச்சு கொண்டிருக்கக்கூடிய வேலையில இந்த தேர்தல் நடந்துருச்சு. இதையெல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தி நாம் தமிழர் கட்சி வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறத வந்து நீங்க எந்த அளவுக்கு உறுதியா நம்புறீங்க?
இல்ல, நாங்க அதான் திரும்பவும் சொல்றோம்ல, நாங்கள் வாக்கிற்காக வந்தவர்கள் அல்ல. அது அண்ணன் சீமான் சொல்வது. ஆனா ஒரு விஷயத்தை நாங்க உறுதிப்பட தெரிவிக்க விரும்புகிறோம். அண்ணன் சீமானின் அனுமதியோடு நான் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புறேன். பெரியாருக்கு எதிராக இவ்வளவு தூரம் பெரியார் என்னென்ன அவதூறுகளை எல்லாம் பேசினாரோ அதையெல்லாம் அம்பலப்படுத்துகின்ற வேலையை தான் அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே வந்து நாங்க தான் சட்டம் போட்டு விட்டோம், நாங்க தான் டவுசர் மாட்டி விட்டோம்னு பேசக்கூடிய இவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே இது பெரியார் மண் என்று சொல்லுகிற சூழலில் ஈரோடு என்பது பெரியாரே பிறந்த மண் ஈரோடு என்று சொல்லுவார்கள். அந்த ஈரோட்டு மண்ணில் நின்று கொண்டு பெரியாருக்கு எதிராக இவ்வளவு விமர்சனங்களை வீசியதற்கு பின்பாகவும் நாங்கள் சவால் விட்டு சொல்கிறோம், கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட 2 மடங்கு வாக்குகளாக நாங்கள் கட்டாயம் கூடத்தான் வாங்குவோமே ஒழிய ஒரு வாக்கு கூட குறைத்து வாங்குவதற்கு நாங்கள் வாங்க போவது இல்லை. எனவே நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் தூக்கி பிடித்த பெரியார் பிம்பத்தை சல்லி சல்லியாக சுக்கு நூறாக நாங்கள் நொறுக்கி காட்டுவோம். பிப்ரவரி 5ஆம் தேதி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே ஒரு மண் தான் என்பதை பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் முடிவு வருகின்ற போது கட்டாயம் சொல்லுவோம்.
2026ல, அதாவது அடுத்த வருஷம் வந்து பொது தேர்தல் வருது.
அதுக்கு ஒரு முன்னுதாரணமா அதுக்கு மாற்றாக ஈரோடு கிழக்கு மக்கள் நடந்து கொள்வாங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பயன்படுத்திக்க வேண்டும், பயன்படுத்திக்க வேண்டும், பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று நம்புறேன். ஏன்னா இது இவர்களுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, 36 லட்சம் வாக்குகள் போன முறை வாங்கணும். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 12,000 வாக்குகள் வாங்கணும். இந்த வாக்குகள் எங்களுக்கு போதுமானதான்னு கேட்டா இல்ல. அதே போல எல்லாரும் சொல்றது வந்து ஏன் அப்பா நாம் தமிழர் கட்சிக்கு என்னப்பா 36 லட்சம் வாக்கு அடையப்பான்னு சொல்றாங்க. அது அவ்வளவு எளிமையாக எங்களுக்கு கிடைச்சிடல. அதுக்காக நாங்கள் பட்ட பாடுங்கிறது வெளியில சொல்லி மாளாது. பேசுகிற நான் உட்பட ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு, புள்ள குட்டியை விட்டுட்டு, கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு, சோறு தண்ணி இல்லாம, ஊன் உறக்கம் இல்லாம, வெயில்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம 2 மாசம் 2.5 மாசம் தொடர்ச்சியாக நாங்கள் பரப்புரை செய்ததன் விளைவுதான் இந்த 36 லட்சம் வாக்கு. அதை நாங்க அவ்வளவு சாதாரணமா வாங்கிடல. எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை ஒடுக்குமுறைகள். 60 வருஷமா கட்சி நடத்துற திமுகவுக்கு ஒரே சின்னம் உதயசூரியன். 50 வருஷமா கட்சி நடத்துற அண்ணா திமுகவுக்கு ஒரே சின்னம் ரெட்டலை. கட்சி ஆரம்பிச்ச காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னம் தான். பாரதிய ஜனதாவுக்கு பரம்பரை பரம்பரையா ஒரே சின்னம் தாமரை. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் எங்களுக்கு 4 தேர்தலில் 3 சின்னத்தை மாத்திட்டான். கடைசி நேரத்துல கஷ்டப்பட்டு நாங்க வந்து விவசாய சின்னத்தெல்லாம் அடிச்சு வச்சிருந்தோம். உனக்கு சின்னமும் இல்ல ஒண்ணும் இல்ல போடான்ட்டான். கடைசி அவசர அவசரமாக 10 நாளைக்கு முன்னாடி ஒளி வாங்கி சின்னத்தை அச்சடிச்சு டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு துண்டறிக்கை அடிச்சு வீதி வீதியா கொண்டு போய் சேர்த்து குறுகிய காலத்தில் சேர்த்ததன் விளைவுதான் 36 லட்சம் வாக்கு. புரியுதா உங்களுக்கு? இது அவ்வளவு எளிமையா எங்களுக்கு கிடைச்சிடல. சல்லல்லாஹு அலைக்கும் சலாம் சல்தான் சொல்கிறார், உழைப்பவனுடைய வியர்வை காய்வதற்கு முன்பாக அவனுக்கான ஊதியத்தை கொடுத்துருங்கிறாரு. ஆனால் நீங்கள் கொடுத்த இந்த 36 லட்சம் வாக்கு ஊதியம் என்பது எங்களுக்கு போதுமானதா? போதுமானதா? ஹைட்ரோ கார்பன் தொட்டு கதிராமங்கலம் வரை, நீட் தேர்வு தொட்டு இந்த மண்ணுக்கான நீதிக்கான போராட்டங்கள் அத்தனையிலும் முதல் ஆளாக நின்று நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்.
என்னோட பார்வையில பார்த்தாலும் கூட அந்த வாக்குங்கிறது வந்து போதுமானது கிடையாது.
கிடையாது, கிடையாது. அது ரொம்ப சொற்ப வாக்குகள், வெறும் சொற்ப வாக்குகள். தொடர்ச்சியாக வந்து என்ஐஏ ஏவி விடுவது, எங்கள் மீது வழக்குகளை போடுவது, ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டால் அதற்கே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய வைக்கிறது, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டால் அதற்கே போராட வைப்பது, ஏன் என்றால் தடை, ஏனென்றால் சிறை என்று இத்தனை அடக்குமுறைகளையும் தாண்டி எல்லாவற்றிற்கும் மேலாக முன்பெல்லாம் எதிர் ஆளுங்கட்சி என்ன செய்வாங்கன்னா அதிகார வர்க்கத்தை கொண்டு எங்களை போன்ற சிறிய கட்சிகளை நசுக்குவார்கள். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா வெளிப்படையாக அதிகாரிகளையே கட்சிக்காரனா மாத்தி காக்கி சட்டை போட்டவனுக்கெல்லாம் கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டி விட்டு தொடர்ச்சியாக நாம் தமிழ்ச்சிக்கு மீது வன்மத்தை பூசுவது. நான் வெளிப்படையா பேச விரும்புறேன். வருண்குமார் IPS, முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இப்போது டிஐஜி இருக்கக்கூடிய வருண்குமார் IPS நேற்று முன்தினம் வரை நாம் தமிழர் கட்சி மீது வந்து சேற்றை வாரி வீசுகிறார், கற்களை விமர்சன கற்களை தூக்கி வீசுகிறார். இது ஒரு அபத்தமா இல்லையா? இப்ப நாங்க என்ன சொல்றோம், நாங்க இத்தனையும் செய்ததற்கு பின்பாகவும் உறுதியாக நின்று சீமானின் தம்பிகள் நாங்கள் வாங்கிய வாக்குகள் தான் 36 லட்சம் வாக்குகள். அது போதுமானது இல்லை. இந்த கிழக்குல நாங்க வாங்கின வாக்கு 12,000 வாக்கு. நாங்க உங்க ஊடகத்தின் வாயிலாக நான் ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புறேன். ஈரோடு கிழக்கு தொகுதியில கடந்த தேர்தலில் எங்களுக்கு வந்து வாக்களிச்ச 12,000 வாக்காளர்கள் எங்கள் தமிழ் சொந்தங்களுக்கு முதலில் உங்கள் வாக்களித்த கரங்களை பிடித்து முத்தமிட்டு எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த தேர்தலில் கூடுதலாக ஒரு கோரிக்கையும் வைக்க விரும்புகிறோம்.
என்ன கோரிக்கை அப்படின்னா, போன முறை எங்களுக்கு வாக்களிச்ச 12,000 பேரும் இந்த முறை மறுபடியும் நீங்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்க போறீங்க. அதுல எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா இத்தனை காசு பணம் கொடுத்து கொலுசு தோடு தொங்கட்டான் கொடுத்தும் போன தேர்தலில் எங்களுக்கு தான் நீங்க வாக்களிச்சீங்க, இந்த தேர்தலிலும் எங்களுக்கு தான் வாக்களிப்பீங்க. ஒரே ஒரு கூடுதல் கோரிக்கை, இந்த முறை நீங்கள் வாக்களிக்க போகிற போது ரொம்ப வேண்டாம், உங்க குடும்பத்துல உங்க அம்மா அப்பா, உங்க அப்பா, உங்க அண்ணன் தம்பி, உங்க அக்கா தங்கச்சி, உங்க கூட படிச்ச நண்பர்கள், உங்க சொந்தக்காரன், உங்க பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், பொண்ணு கொடுத்தவன், பொண்ணு எடுத்தவன், சித்தப்பன் பெரியப்பன், இந்த இது போல உங்களுக்கு நெருக்கமான ஒரு 5 பேரை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டு ஒரு கோழி வந்து தன் குஞ்சுகளை அடைகாத்து கூட்டு போவதை போல உங்களுக்கே உங்களுக்கென்று ஒரு 5 பேரை முன்னாடி விட்டு வாக்குச்சாவடிக்கு கூட்டு போங்க. கூட்டு போறப்ப சொல்லுங்க, இது போல இந்த ஒரு 5 பேரை உங்களால வாக்குச்சாவடிக்கு கூட்டு போய் எங்கள் ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்களிக்க வைத்து விட முடியும் என்று சொன்னால் 12,000 வாக்கு 72,000 வாக்குகளாக இந்த தேர்தலில் மாறிவிடும். வெற்றிக்கு தேவை வெறும் 1 லட்சம் ஓட்டு தான். 72,000 வாக்கு எங்களுக்கு வந்துடும். மீதி இருக்கக்கூடிய அந்த 30,000 வாக்குகளை அதை பெறுவதற்கு நாங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலினை வாங்கி கொடுத்துருவாரு. ஏன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி கையில் வைத்திருந்த தொகுதியை இந்த போற வழியில மண்டையிலே அடிச்சு புடுங்குற மாதிரி கூட்டணி தர்மத்தை எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு அவர்கள் வச்சிருந்த தொகுதியை வந்து ஆளுங்கட்சி புடுங்கியது ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சிக்காரனும் அதிருப்தியில இருக்கான். ஆனா இந்த முறை கண்டிப்பா திமுக போட மாட்டான். இவங்க தோற்கடிச்சே ஆகணும். இந்த முறை திமுக ஜெயிச்சிடுச்சுன்னா மறுபடியும் தொகுதியை காங்கிரஸ்க்கு கொடுக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். அவன் வாக்கு ஒரு 5,000 வாக்கு 8,000 வாக்கு இருக்கும். அந்த வாக்கு சிந்தாமல் சிதறாமல் நாம் தமிழர் கட்சிக்கு தான் விழப்போகுது. ஒண்ணு.
அதனால நம்ம வலையொலி சார்பா காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமா, இல்ல நம்ம சொல்ல வேண்டாம், அவனே போட்டுருவான். ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஊபிக்களே பாதி பேர் வந்து திமுக போட மாட்டான். ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்க விசி சந்திரகுமார் வந்து பரம்பரை பரம்பரையா திமுக காரன் இல்ல. இதே ஈரோடு கிழக்குல பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுக்கல. தேமுதிகல விஜயகாந்துக்கு துரோகம் பண்ணிட்டு அங்கிருந்து ஓடி வந்து சமீபத்தில் வந்து சேர்ந்த விசி சந்திரகுமார். நான் சொல்ல வர்றது என்னன்னா, காலங்காலமா இருக்கிற கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுக்காமல் நேத்து வந்து சேர்ந்த விசி சந்திரகுமாருக்கு சீட்டு கொடுத்ததுல ஒட்டுமொத்த திமுக கட்சிக்காரனும் அதிருப்தியில இருக்கிறான். அவனுடைய ஓட்டும் சிந்தாமல் சிதறாமல் நாம் வெற்றி பெற்றது அவனுடைய நோக்கம் இல்லை. ஆனால் சந்திரகுமாருடைய தோல்வி அவனுடைய நோக்கமா இருக்குது. நமக்கு தான் போட போறான். இது போக நான் ஏற்கனவே சொன்னதை போல அதிமுகவின் வாக்கு, பிஜேபியின் வாக்கு, இந்த வாக்குகள் சேர்ந்தாலே ஒரு 30,000 வாக்கு. நான் ஏற்கனவே சொன்ன கணக்குல ஒரு 72,000 வாக்கு, இந்த 30,000 வாக்கு, இந்த 1 லட்சம் வாக்குகள் வாங்கிவிட்டால் சட்டமன்றத்திற்குள் முதல் முறையாக இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு பின்பாக வரலாறு பேசும். என்ன பேசும் அப்படின்னா, இன்று இவ்வளவு பெரிய மாற்றத்தை செய்திருக்கின்ற இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி இவ்வளவு தூரம் ஆட்சி அதிகாரத்தை தொடர்ச்சியா 5 முறை இருக்கிறாங்க. ஆனா முதல் வெற்றியை எங்கே பெற்றால் என்று சொன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி முதல் வெற்றியை பெற்றது என்று வரலாறு பேச போகிறது. அந்த வாய்ப்பை பெறப்போகிற மக்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள்.
நிச்சயமா ஈரோடு கிழக்கு மக்கள் இத மனசுல வச்சு மாற்றத்தை ஈரோடு கிழக்குலயே துவங்குவோம்னு சொல்லிட்டு சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா உறுதியா உறுதியா கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும்.
வெற்றி எளிதாகட்டும். மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
பல்வேறு நிகழ்வு மத்தியில.
உங்க நேரத்தை ஒதுக்கீடு செஞ்சதுக்கு மிக்க நன்றி. நன்றி.